50% மானிய உதவியுடன் நடமாடும் காய்கறி வண்டிகளை சாலையோர காய்கனி வியாபாரிகளுக்கு வழங்கி அவர்களின் தலைச்சுமையை மத்திய அரசு இறக்கி வைத்து வருகிறது. விருதுநகர் மாவட்டத்தில் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ள சாலையோர காய்கறி வியாபாரிகள் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
விருதுநகர் மாவட்டத்தில் தேசிய தோட்டக்கலை இயக்ககம் மூலம் தோட்டக்கலை துறையின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் பழங்கள், காய்கறிகள் மற்றும் பிற தோட்டப்பயிர்களின் உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்துதலை அதிகரிக்கவும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பு நிதியாண்டில் ரூபாய் 193 லட்சம் வரப்பெற்று அதில் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு முதற்கட்டமாக 50 பயனாளிகளுக்கு தலா ரூபாய் 30,000 மதிப்பிலான நடமாடும் காய்கனி வண்டிகளை தோட்டக்கலை துணை இயக்குனர் சுவா வாசுகி முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் மாநில அமைச்சர்கள் KKSSR Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு ஆகியோர் வழங்கினர்.
தலை சுமையாக சுமந்துட்டு போகிறாங்க. அப்போ அந்த மக்கள் வந்து கொஞ்சம் தான் கொண்டு போக முடியுது. ஒரு பெட்டியிலையோ அல்லது கொஞ்சமாக கொண்டு போயிட்டு நிறையா வந்து அவங்களை விற்க முடியல. ஸோ அவங்களுடைய வருமானம் வந்து கம்மியாக இருக்குது. அதே இது நம்ம நடமாடும் காய்கறி வண்டி விற்பனை வண்டி கொடுக்கும்போது நிறைய பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், மலர்கள், பலதரப்பட்ட அந்த பொருட்களை வைத்துக்கொண்டு ஸ்டாட்டிக்காக ஒரே இடத்துல மட்டும் இல்லாமல் மொபைல் இது எல்லா பக்கமுமே கொண்டு போய் விற்பனை செய்கிற அளவுக்கு நம்ம ஒரு பயனுள்ள ஒரு திட்டம்.
இந்த நடமாடும் காய்கனி வாகனம் மூலம் கூடுதல் சரக்குகளை கையாண்டு விற்பனையை அதிகரித்து வருமானத்தை பெருக்க வழி கிடைப்பதாக சொல்கிறார்கள் பயனாளிகள்.
தலை சுமையாக சுமந்து 10 கிலோ 10-15 கிலோவுக்குள்ளே தான் நாங்கள் கொண்டு போய் வியாபாரம் பண்ண முடியும். இதே இது தோட்டக்கலைத்துறையிலிருந்து காய்கறி நடமாடும் வண்டி எங்களுக்கு இன்றைக்கி வழங்கியிருக்காங்க. அதில் இருந்துச்சுன்னா அதிகமாக 40 கிலோ 50 கிலோவுக்கு மேலே நாங்கள் கொண்டு போய் வியாபாரம் பண்ண முடியும். எங்களுக்கு குடும்ப வருமானமும் அதிகரிக்கும்.
தோட்டக்கலைத்துறையிலேருந்து வண்டி, காய்கறி வண்டி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து பப்பாளி, கொய்யாப்பழம், மாம்பழம் இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வண்டியை தள்ளிட்டு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து கொடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப வருவாயும் கொஞ்சம் நீட்டிக்கும், பொருளும் அதிகமாக்கலாம், எங்களுக்கும் கொஞ்சம் பொருள் வந்து தரமாக கொடுக்க முடியும்.
குடும்ப சுமையை தலைச்சுமையாக கொண்டு கால்கடுக்க நடந்த வியாபாரிகளின் தலைச்சுமை இத்திட்டத்தின் மூலம் மத்திய மாநில அரசுகள் இறக்கி வைத்துள்ளது என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.